கற்ற கல்வி நம்மை கைவிடாது என்பதை எடுத்துரைக்க ஓர் அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. கல்வி அறிவு என்னும் பெட்டகத்தை திறக்க உதவும் சாவி கல்வி. அறியாமையை அகற்றி அறிவை காட்டும் அற்புத விளக்கு கல்வி. வார்த்தைகளை புரிய வைப்பது கல்வி, வாழ்வை உயர வைப்பது கல்வி. கல்லாக இருக்கும் நம் வாழ்வை சிலையாக செதுக்குவது கல்வி. அள்ள அள்ள குறையாதது கல்வி, கொடுக்க கொடுக்க குறையாதது கல்வி. திருடர்களால் திருட முடியாதது கல்வி, அழிக்க முடியாத சொத்து கல்வி. தோல்விகள் தருவது அனுபவ கல்வி, வெற்றிகள் தருவது தன்னம்பிக்கை கல்வி. உலகில் யார் கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது நம்மை. நன்றி.